வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஒரே தரமான பொட்டு கிடாய்கள் மொத்த விற்பனை. கிடாய் ஒன்று ஒன்று பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேசி முடிஞ்சிட்ருக்காங்க. பதிமூணாயிரம்னு கேட்டார், கடைசியில் கூட ஐநூறு ஒரு கிடாய் ரேட்டு. கிடாய் ஒன்று நல்லா கறிமப்பு தான், பூராமே கடைக்கு தான் போகுது. என்னாச்சு கேட்டுட்ருக்காப்புல ரேட்டு முடிச்சு முடிச்சிட்டாங்க. ரேட்டு முடிச்சாச்சுனாலே வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா ஆட்டில் அடையாளம் போட்டுருவாங்க. மொத்த வியாபாரி வரலாம். பதிமூணாயிரத்தி ஐநூறுன்னு முடிஞ்சிருச்சு கிடாய்கள் பூராமே. சிங்கிள் சிங்கிளாக விற்றா பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி விற்கலாம். இவங்களுக்கு வந்து எங்கேயா மொத்தமாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அவங்க ரூபா செட்டில் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் மொத்தம் உடனே கொடுத்துருவாங்க. வியாபாரியே அதான். இது ஒரு ஆடும் ரெண்டு குட்டியும். குட்டி ரெண்டுமே நல்லா வளர்த்து தான். ஆடு இளஞ்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் விலை இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்று வரை கேள்வி கேட்டோம், கொடுக்கல. இது பூராமே செங்குட்டி தான். செங்கிடாய்கள் பூராமே கோயிலுக்கு செய்ய வேண்டிய கிடாய்கள் தான். நல்ல கொம்பு வந்திருக்கு. எப்படியும் பதினொன்று பத்து ரூபா. இந்த வியாபாரிட்ட ரெண்டு குட்டி எங்கேயாவது ஒரு பொட்டு குட்டி ஒன்று, ஒரு நாட்டு குட்டி, ரெண்டுமே கிராஸு தான். அது பொட்டு குட்டி ஒன்று ஒரிஜினல் பிரீடு ஒன்றும் கிடையாது, ரெண்டுமே நாடு தான். பொட்டுனா கிராஸு. இது பூராமே பொட்டுக்குட்டி. ஆனால் ரொம்ப வெள்ளை இல்லை, கலர் பூராமே செவலை தான் அதிகமாக இருக்குது. ஆனால் குட்டி நல்ல தெளிவான குட்டி, ஒன்று ஒன்று கால் வளர்ந்த குட்டியாக இருந்துச்சு. இது பூராமே ஒரு செங்கடாய், இந்த பொட்டை குட்டி எல்லா ஆடும் கிடக்கு. கொம்பு பல் சேர்ந்த ஆடுகள் கிடக்கு. இது பூரா கறி கடைக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கு ஆகாது. பல் இது கோயிலுக்கு தேவையான கருத்த கிடாய். பத்தாயிரம் ரூபாயிலேருந்து மினிமம் இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ரேஞ்சில் கிடக்கு. பூராமே கருத்த கிடாய் தான். நம்ம எந்தெந்த கிடாய் தேவையோ அந்தந்த கிடாய்க்கு நம்ம இப்போ விலை சொல்லுவாங்க. இப்போ கோயில் கூட அதிகமாக நடந்துகிட்ருக்கு. கருத்த கிடாயும் செங்கிடாயும் நல்ல விற்பனை தான். இந்த கிடாயெல்லாம் இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுவாங்க. பதினெட்டு ரூபான்னு முடிஞ்சிச்சு.
இது பூராமே கோயிலுக்கு தேவையான சுத்த சமையலுக்கு ஆகும். இந்த கடாய்கள் பூரா வளைஞ்ச கடாய், பல் சேர்ந்துட்டு கொம்பு பூராமே எப்படி மூணு வருஷம் நாலு வருஷம் உள்ள கடாய்கள் தான். இது கோயில்களுக்கு தான் படைப்புக்கு தேவைப்படும். இது செங்கடாய், ஆனால் தெளிவான இல்லை, மூக்கில் புண்ணு, தெளிவான கிடாய் இல்லாமல் தான் விற்காம நிற்கி. நல்ல நல்ல ஆடுகள் வந்துருந்துச்சு. இந்த ரெண்டு ஆடுமே கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. ரெண்டு ஆடுமே இருபத்தி எட்டாயிரரூவா சொல்லுவார். இருபத்தி ரெண்டாயிரம் நாலாயிரரூவானா கொடுத்துருவார். இது நல்ல பல் சேர்ந்த ஆடு தான். ஆடு நல்ல நீர் ஆடு. ஆனால் ரெண்டு குட்டி பன்னெண்டு ரூபான்னு அண்ணனுக்கு முடிஞ்சிருச்சு. பன்னெண்டுக்கு முடிஞ்சு இழுத்துட்டார் இழுத்துட்ருக்கார் இழுத்துட்டார். பதினஞ்சு ரூபா சொன்னாப்புல பன்னெண்டுன்னு முடிஞ்சிருச்சு. நண்பர்களே, யாருக்கு குட்டி தேவையானாலும் கால் பண்ணுங்கள். நல்ல தெளிவான ஆடாக இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் எடுத்து கொடுப்போம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது. நமக்கு ஏற்கனவே போயிட்டு இருக்குது. நிறைய வீடியோ போட முடியலை. நம்ம ஒரே ஆளே வீடியோ எடுக்க வேண்டியிருக்கனால நிறைய போட முடியலைங்க. மாடும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதனால் அங்கங்கே போகிறதுனால வந்து நமக்கு வீடியோ போட முடியல. அதான் நிறைய சந்தை எடுக்காமல் விட்டுருச்சு. இது பூரா ஒரே செம்மறி நாட்டுக்குட்டி தான். ஃபுல்லாக மூணு குட்டி மூணு குட்டி பத்தொம்போதாயிரரூவா, பதினேழு வரை கேட்டாச்சு. இது ரெண்டுமே குறால் தான். நல்ல அருமையான குறால் ரெண்டுமே. ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி. இது வந்து சுத்தமான கருத்த கிடாய் கிடக்கு. கருத்த கிடாய் தேவைன்னா கால் பண்ணுங்கள். மற்றது பூராமே கிடா குட்டிகள். ஒரு பூராமே செங்குட்டி, கலர் குட்டி, நாட்டுக்குட்டி தான். கருத்த கிடாய் நல்ல கிடாய் தான். பதினெட்டாயிரரூவா கடைசி ஃபைனலாக கொடுத்தாரு. இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாப்புல பதினெட்டாயிரரூவா விட்டுருவோம்னாரு. இது பூராமே.